அனைவருக்கும் வணக்கம். Welcome to KRISHOBA ACADEMY. KRISHOBA அகாடமியிலிருந்து உங்கள் கணேசன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டார்கெட் ஒன் யூனிட் செவனில் அறநூல்கள் தொடர்பான செய்திகள் என்னங்கிறத பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் திரிகடுகம் இதை பற்றி நம்ம என்னங்கிறத பார்த்துடலாம். திரிகடுகம் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் செவன்த் ஓல்டு தமிழ் புக்கில் திரிகடுகம் பற்றி மூன்று தலைப்புகள் கொடுத்துருப்பாங்க. அதை சார்ந்த கேள்விகள் தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லையும் கேட்டிருக்காங்க. அதனால திரிகடுகத்துக்கு அந்த ஒரு செய்யுள் பகுதியை நல்லா அந்த மூன்று தலைப்பையும் நல்லா பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திரிகடுகம் எப்பவும் போலவே பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று திரிகடுகம். திரிகடுகம் எத்தனை வெண்பாக்களை உடையதுன்னு பார்த்தீங்கன்னா திரிகடுகம் பார்த்தீங்கன்னா நூறு வெண்பாக்களை உடையது. சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன மருந்துக்கு பெயர் திரிகடுகம். அப்போ இந்த மருந்து பெயர்கள் என்னென்னங்கிறத எப்பவும் ஞாபகம் வச்சிருங்க. சுக்கு மிளகு திப்பிலி. இதுல திரினா பொருள் பார்த்தீங்கன்னா மூன்று. கடுகம் அப்படின்னா அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா கடுகம் என்பது காரமான பொருள் என பொருள்படும். இம்மருந்தை, அதாவது சுக்கு மிளகு திப்பிலி, இம்மருந்தை உண்ட மனிதர்களுக்கு உடல் நோய் நீங்கும். இதனை போன்ற ஒவ்வொரு திரிகடுக பாடலிலும் இடம்பெற்றுள்ள மூன்று கருத்தும் மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படுத்தும். அதனாலதான் இதற்கு திரிகடுகம் என பெயர் வந்தது. திரிகடுகம் கற்பதனால் என்ன பயன்? திரிகடுகம் பாடல்களில் உள்ள மூன்று அறக்கருத்தும் கற்பாரின் மனத்தில் உள்ள அறியாமையை அறியாமையாகிய நோயை போக்கி அவரை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும். திரிகடுகத்தின் ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா நல்லாதனார். இவர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் திருத்து என்னும் ஊரை சார்ந்தவர். பாயிரம் வந்து இவரை என்ன சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா செரு அடுதோல் நல்லாதன் என பாயிரம் குறிப்பிடுவதனால் இவர் வந்து ஒரு போர் வீரராய் இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. இவர் வந்து பாத்தீங்கன்னா வைணவ சமயத்தை சார்ந்தவர். ஏன்னா அந்த பாடல் வந்து வைணவ திருமாலை பற்றி பாடியிருப்பாங்க. அதனால இது வந்து வைணவ சமயத்தை சார்ந்தவர் என்று நம்பப்படுகிறது. அப்போ திரிகடுகம் இது எந்த வகை நூல்களில் ஒன்று? பதினெண் கீழ்கணக்கில் ஒன்று. திரிகடுகம் எத்தனை வெண்பாக்களை உடையது? நூறு. திரிகடுகம் மூன்று மருந்து பொருட்களால் ஆனது. அந்த மருந்து பொருட்கள் என்னென்ன? சுக்கு மிளகு திப்பிலி. திரினா என்ன? மூன்று. கடுகம்னா என்ன? காரமான பொருள். இந்த திரிகடுகம் அந்த மூன்று பொருட்களால் வந்து ஆன மருந்தை வந்து மனிதர்கள் உண்டால் உடல் நோய் நீங்கும். அதுபோல திரிகடுகத்தில் உள்ள இடம்பெற்றுள்ள மூன்று கருத்துக்களும் மக்களோட மனமயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படுத்தும். திரிகடுகம் கற்பதனால் என்ன பயன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கற்பாரின் மனத்தில் உள்ள அறியாமையாகிய நோயை போக்கி அவரை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும். திரிகடுகத்தின் ஆசிரியர் யார்? இது அடிக்கடி நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அவர் எந்த ஊரை சார்ந்தவர்? திருத்து. திருத்துங்கிற ஊர் எந்த மாவட்டத்தை சார்ந்தது? திருநெல்வேலி. செரு அடுதோல் நல்லாதன் என நல்லாதனாரை குறிப்பிடும் நூல் எது? இது கேட்டிருக்காங்க. பாயிரம் குறிப்பிடுவதால் இவர் வந்து ஒரு போர் வீரராய் இருந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது.
திரு அதாவது நல்லாதனார் அவர் வந்து எந்த சமயத்தை சார்ந்தவர்? வைணவ சமயத்தை சார்ந்தவர். இதை சார்ந்த கேள்விகள் உங்களுக்கு கண்டிப்பா இப்ப ரீகால் ஆயிருக்கும். இப்போ ஏழாம் வகுப்பு செய்யுள்ள அந்த மூன்று தலைப்பு சொன்ன திரிகடுகத்துல தூயவர் செயல்கள், உண்பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூ உயம் என்பார் தொழில். இதுல இந்த பால் பற்றி, உண்பொழுது நீராடி இந்த வரிகள்லாம் ரொம்ப முக்கியம். அதனால இதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த பாடலின் பொருள் என்ன? நீராடிய பின் உண்ணுதல், பெரும் பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல், உடல் வாடி தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்களில் குன்றாத இருத்தல் ஆகிய இம்மூன்றும் மனம் மொழி மெய்கையால் மெய்களால் தூய்மை உடையவரின் செய்கை அப்படின்னு இந்த பாடலின் பொருள். அப்போ அந்த தூயவர் செயல்கள் மூன்று: நீராடிய பின் உண்ணுதல், பெரும்பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல், உடல் வாடி தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்களில் குன்றாது இருத்தல் ஆகிய மூன்றும் வந்து தூயவர் செயல்கள் என திரிகடுகம் குறிப்பிடுகிறது. அடு இதுல வந்து பாத்தீங்கன்னா சொற்பொருள் உண்பொழுது உண்ணும் பொழுது, பெரினும் அப்படின்னா பெற்றாலும், பால் பற்றி ஒரு பக்க சார்பு நடுவுநிலையில் இருந்து மாறுதல், தோல் பற்றி தோல் சுருங்கி, சாயினும் அழியினும், சான்றாண்மை அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், குன்றாமை குறையாது இருத்தல், தூ உயம் அப்படின்னா தூய்மை உடையோர். இதான் வந்து இதனுடைய சொல்லும் பொருள், அதாவது சொற்பொருள். அடுத்த தலைப்பு பாத்தீங்கன்னா அறவுணர்வு உடையாரிடத்து உள்ளவை என்னென்ன, அந்த மூன்று என்னென்னங்கிறத பார்க்கலாம். இல்லார் கொன்றியும் உடமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிருக்கும் துன்புறவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர் குல. இதனுடைய பாடலின் பொருள் பாருங்க. வறியவருக்கு பொருளை அளித்தல், இவ்வுலகத்து பொருள்களின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல், எவ்வுயிரையும் துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல் என்னும் இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு. அறவழியில் நடக்கும் நடக்கும் மக்களுக்கு என்னென்ன உண்டு? வறியவருக்கு பொருளை அளித்தல், உலகத்து பொருள்களின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல், எந்த உயிரையும் துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல். இது மூன்றும் தான் அறவழியில் நடக்கும் மக்களுக்குன்னு நல்லாதனார் குறிப்பிடுகிறார். இதுல சொற்பொருள் ஈயும்னா அழிக்கும், நில்லாமை நிலையாமை, நெறி வழி என பொருள்படும், தூய்மை தூய தன்மை, மாந்தர்னா மக்களை குறிக்கும். அடுத்த தலைப்புல பாத்தீங்கன்னா புதரில் விதைத்த விதை. முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறையொழுக்கம் தோற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின் கண் தூவிய வித்து. இது குரூப் டூவோ குரூப் போர்லயே கேட்ட கேள்வி. தூற்றின் கண் தூவிய வித்து இந்த வரி இடம்பெற்ற நூல் எந்த நூல்? திரிகடுகம்னு நம்ம நோட் பண்ணியிருப்போம்.
இதுல இதனுடைய பொருள் என்னன்னு பாருங்க. அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை. அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், மேலான ஒழுக்கத்தை படைக்க கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு ஆகிய இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவையே அப்படின்னு நல்லாதனார் குறிப்பிடுகிறார். அப்ப என்னன்னா, அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு ஆகிய இம்மூன்றும் புதரில ஒரு விதையை விதைச்சா அதுல எந்த பயனும் கிடையாது அப்படின்னு குறிப்பிட்டுள்ளார். இதுல சொற்பொருள் பாருங்க. நிறை ஒழுக்கம் மேலான ஒழுக்கம், தோற்றாதான் கடைபிடிக்காதவன், வனப்புண்ண அழகு, தூறு இது புதர் என பொருள்படும், வித்து இது வந்து விதை என பொருள்படும். இதை வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு தமிழ்ல இந்த மூன்று தலைப்பும் ரொம்ப முக்கியம். அதை ஒரு தடவை என்னங்கிறத பாத்திரலாம். அதாவது தூயவர் செயல்கள்னா என்னென்ன சொல்றாரு? நீராடிய பின் உண்ணுதல், பெரும் பயன் கிடைத்தாலும் பொய் சொல்ல பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல், உடல் வாடி தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்களில் குன்றாத இருத்தல் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அற உணர்வு உடையார் எடுத்து உள்ளவை என்னென்ன? வறியவருக்கு பொருளை அளித்தல், இவ்வுலகத்து பொருள்களின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல், எந்த உயிரையும் துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல் அப்படின்னு இந்த மூன்று அறக்கருத்தல் சொல்றாரு. புதரில் விதைத்த விதை பயனற்றவை, அது என்னென்ன அப்படின்னு பாருங்க. அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு, இந்த மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று பயனில்லாதது என்று குறிப்பிடுகிறார். இதுல முக்கிய மேற்கோள்கள் என்னென்ன? இதுல நெஞ்சம் அடங்குதல் வீடாகும், வேளாளன் என்பான் விருந்திருக்க உண்ணாதான், தாளாளன் என்பான் கடன்பட வாழாதான், கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கருக்கும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. மூத்தோரை இல்லா அவை கலனும், நிறை நெஞ்சம் உடையானை நல்குரவு அஞ்சும், நட்பின் கொழுநனை பொய் வழங்கின் இல்லாகு இல்லாகும், கொண்டான் குறிப்பறிவால் பொண்டாட்டி. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முக்கிய மேற்கோள்களா திரிகடுகத்துல உள்ளன. இதுல மேலும் சில தகவல்கள் என்னங்கிறத பாத்துக்கலாம். திரிகடுகம் இது சுக்கு மிளகு திப்பிலி என எந்த நூல் கூறுகிறது? இதை நோட் பண்ணி வைங்க. திவாகர நிகண்டு கூறுகிறது. இந்நூலின் கடவுள் வாழ்த்து திருமாலை பற்றி கூறுகிறது. அதனாலதான் இவர் என்னன்னு சொன்னா இவர் சார்ந்த சமயம் வைணவம்னு பார்த்தோம். இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் இம்மூன்று அல்லது இம்மூவர் அப்படின்னு சொல் வருகிறது. இம்மூன்றும் அல்லது இம்மூவர் என்ற சொல் வருகிறது. மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் நம்மளுக்கு தெரியும். ஏலாதி, சிறுவஞ்ச மூலம், திரிகடுகம் இது மூன்றும் மருந்தால் பெயர் பெற்ற நூல். அறுபத்தாறு பாடல்களில் நன்மை தருபவை எவை என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. எத்தனை பாடல்கள்ல? அறுபத்தி ஆறு பாடல்கள்ல. இதே முப்பத்தி நான்கு பாடல்கள்ல பாத்தீங்கன்னா தீமை தருபவை எவை என கூறப்பட்டுள்ளது. கணவன் மனைவி வாழ்க்கை பற்றிய முப்பத்தைந்து பாடல்கள் திரிகடுகத்தில் உள்ளன. முன்னூறு அறக்கருத்துக்கள் இந்நூலில் கூறப்பட்டுள்ளது. இதான் வந்து பாத்தீங்கன்னா திரிகடுகத்துல என்னங்கிறத பார்த்தோம். இதுல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல பாத்தீங்கன்னா பார்த்துடலாம். மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் என்ன? இதுல திரிகடுகம் மற்றும் ஏலாதி, இது மூன்று மருந்து பொருட்களால் ஆனது. இது வந்து ஆறு மருந்து பொருட்களால் ஆனது. செரு அடுதோல் நல்லாதன், இது பார்த்தோம், பாயிரம் குறிப்பிடுகிறதுன்னு பார்த்தோம். செரு அடுதோல் நல்லாதன் என்ற அடைமொழி பெற்றவர் நல்லாதனார் ஆவார். பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. இதுல ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம் இதெல்லாம் வந்து மருந்து பெயர்களால் பெயர் பெற்ற நூல். இதுல ஆசாரக்கோவை என்பது பொருந்தாத ஒன்று. திரிகடுகம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அவர் வந்து நல்லாதனார் ஆவார். திரிகடுகம் பற்றிய கூற்றுகளில் பொருத்தமற்றதை குறிப்பிடுக. இதனுடைய ஆசிரியர் நல்லாதனார். திரிகடுகம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. சுக்கு மிளகு திப்பிலியால் ஆனந்த மருந்துக்கு பெயர் திரிகடுகம். இதுல நூற்றி இரண்டு வெண்பாக்களை கொண்டது. நம்ம பார்த்தது பாத்தீங்கன்னா நூறு வெண்பாக்களை கொண்டது. இதுதான் வந்து பொருத்தமற்றதுன்னு பார்த்தோம். அடுத்தது பாத்தீங்கன்னா திரிகடுகம் புக்ல வந்து இதே நம்ம பார்த்ததுதான் இருக்கும். அடு அதுல புக் பேக்ல ஒரு ரெண்டு மூணு கேள்விகள். பால் பற்றி சொல்லா விடுதலும் இவ்வடியில் பால் பற்றி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். ஒரு பக்க சார்பு பற்றி அப்படின்னு அர்த்தம். நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் இவ்வடியில் வழி என்னும் பொருள் தரும் சொல் என்ன? வழி அப்படின்னா நெறி என பொருள்படும். வனப்பு என்னும் சொல்லின் பொருள் என்ன? வனப்புங்கிற சொல்லின் பொருள் அழகு. இதுல திரிகடுகம் பெயர் காரணம் பார்த்தோம். நல்லாதனார் அவருடைய ஆசிரியர் குறிப்பினா திருத்துங்கிற ஊர்ல பிறந்தாருங்கிறத பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவுல நம்ம திரிகடுகம் சார்ந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் நூல்களில் ஒன்று, நூறு வெண்பாக்களை உடையது. சுக்கு மிளகு திப்பிலியான மருந்து பெயர்களால் ஆனது. திரீனா மூன்று, கடுகம்னா காரமான பொருள். இந்த திரிகடுகத்தை உண்டால் மனிதர்களுக்கு உடல் நோய் நீங்கும். அது மாதிரி திரிகடுகம் கற்பதனால் என்ன ஆகும்னா அவங்களுடைய அறியாமை நோயை போக்கி அவரை குன்றிலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும். ஆசிரியர் நல்லாதனார். இவர் பிறந்த ஊர் திருத்து. செரு அடுதால் அடுதோல் நல்லாதன் என பாயிரம் குறிப்பிடுவதால் இவர் வந்து ஒரு போர் வீரராய் இருந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. இவர் வந்து வைணவ சமயத்தை சார்ந்தவர். இதுல திரிகடுகம் ஏழாம் வகுப்பு செயல்ல மூன்று ஹெட்டிங் தூயவர் செயல், இது நம்ம பார்த்ததுனால அறவுணர்வு உடையாரிடத்து உள்ளவை என்னென்ன, அடுத்தது புதரில் விதைத்த விதை வந்து எப்படி வீணாகுது அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அதனுடைய சொற்பொருள், முக்கிய மேற்கோள்கள், இதுல உங்களுக்கு தெரியாததை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அறிந்து கொள்வோம்ல பாத்தீங்கன்னா சுக்கு மிளகு திப்பிலி என குறிப்பிடும் நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா திரிகடுகத்துல திவாகர் நிகரண்டு. இந்நூலின் கடவுள் வாழ்த்து யாரை பற்றி உள்ளதுன்னா திருமாலை பற்றி உள்ளது. ஒவ்வொரு பாடலிலும் இம்மூன்றும் அல்லது இம்மூவர் என்ற வரி இடம்பெற்றுள்ளது. மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல். அறுபத்தாறு பாடல்களில் நன்மை தருபவை என்றும் முப்பத்தி நாலு பாடல்கள் தீமை தருபவை எவை எவை என குறிப்பிட்டுள்ளது. கணவன் மனைவி வாழ்க்கை பற்றிய முப்பத்தைந்து பாடல்கள் உள்ளன. முன்னூறு அறக்கழுத்துக்கள் இந்த நூலில் இடம்பெற்றுள்ளது. கண்டிப்பா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு திரிகடுகம் ரிலேட்டடா டீட்டெயில் தான் நம்ம சொல்லியிருக்கோம். யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறோம். Thank you, thank you all.